தித்திக்கும் தீந்தமிழை எத்திக்கும் கொண்டு செல்லும் இமயம் தொடும் சாதனையாம் தென்தமிழ் பேரவையின் தொடர் உலக சாதனை நிகழ்வு நூலிசை நிகழ்ச்சி இன்று இருநூத்தி எழுபத்தி நாலாம் நாளை எட்டி உள்ளது. இந்த நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக இரண்டாவது தொடர் உலக சாதனை நிகழ்வாக நகர்ந்து கொண்டிருப்பதற்கு பெரிதும் உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்முடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அம்மா ஹேமலதா அவர்களையும் என்னுடைய சக ஒருங்கிணைப்பாளர் நண்பர்களையும் வணங்கி தென்தமிழ் பேரவை தொலைக்காட்சி நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை தொடர உள்ளோம். ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கும் ஒரு இடர்பாடுகள் வந்து ஆங்காங்கே தொட்டு தொடர்வது வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. நல்ல அற்புதமான ஒரு நிகழ்ச்சி நூலிசை நிகழ்ச்சி. வாசிக்க வைக்க வேண்டும், மாணவர்களை வாசிக்க பழக்க வேண்டும், நூல் வாசிக்கின்ற அறிவை வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு தொடங்கப்பட்ட இந்நிகழ்ச்சி நாள்தோறும் பல சான்றோர் பெருமக்களை கொண்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
இப்பதான் இருக்காப்பா.
வாசித்தல் என்பது எவ்வளவு முக்கியமானது, வாசிப்பை நம் முன்னோர்கள் எவ்வாறு நேசித்திருக்கின்றார்கள் என்பதற்கு பல சான்றுகள் உண்டு. பகவத் சிங் தூக்கும் மேடைக்கு அழைத்து செல்கின்ற கடைசி நிமிஷம் வரையிலும் வாசிப்பை நேசித்துக் கொண்டிருந்த மாமனிதர். பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூட தான் வாசித்த நூலை கொடுமையிலிருந்து விடுபடுவதற்கான அறுவை சிகிச்சையை கூட அடுத்த நாள் தள்ளி வைத்துக் கொள்ளலாம் என்று இருக்கக்கூடிய வாசிப்பை நேசிக்கக்கூடிய மாண்புடைய சமூகத்தில் நம்ம முன்னோர்கள் நம்மை வழிநடத்தி வந்திருக்கிறார். அந்த வகையில் வாசிப்பை நேசிக்கக்கூடிய ஒரு அருட்பணியை ஏற்படுத்தியிருக்கின்றோம் தென்தமிழ் பேரவையில் தொடர் உலக சாதனை நிகழ்வாகிய நூலிசை நிகழ்ச்சி. இந்த நூலிசை நிகழ்ச்சியின் இன்றைய சிறப்பு நமக்கு இணைய இருப்பவர் கவிஞர் திருமிகு லலிதா அம்மா அவர்கள். அற்புதமான ஒரு நூல் மதிப்புரை வழங்க உள்ளார்கள். தாத்தாவின் மரப்போர் காசி நாகராஜன் எழுதிய நூலிலிருந்து நூலுக்கான மதிப்புரை வழங்க உள்ளார்கள். சிறப்பு விருந்தினர் தகைசால் சான்றோர் என்பதை காட்டிலும் சிறந்த கவிஞராக விளங்கி இருக்கக்கூடியவர். கவிதைக்காக விருதுகளையும் பெற்றிருக்கக்கூடியவர்.
வாசித்தல் எவ்வளவு சிறப்பு என்பதை நூல் எழுதிய நூல் ஆசாமி அந்த கருத்துக்களை பகிர்ந்தார்கள் என்பது பெருமைக்குரிய ஒரு நிகழ்ச்சி. ஏனெனில் இரண்டு நூல்களை கொடுத்திருக்கக்கூடிய நூல் ஆசிரியராக விற்றிருப்பவர் நம்முடைய சிறப்பு விருந்தினர். அதுவும் பெரும் சமூக பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர். மாணவர்களிடையே தன்னம்பிக்கை
ரொம்ப thanks.
தன்னம்பிக்கை பேச்சாளராகவும் மாதர் சங்க தலைவியாகவும் சமூக சேவகராகவும் அர்ப்பணிப்பு நிலையோடு பணியாற்றி வரக்கூடிய நம்முடைய சிறப்பு விருந்தினரை வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். அம்மா கவிதைக்காக பல விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய கவி பேரரசி, கவிதாமணி, கவிதாயினி என்ற பட்டத்திற்குரிய அம்மா அவர்கள் இன்று நம்மோடு பயணிக்க உள்ளார்கள். அம்மா அவர்களை வணங்கி வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். வணக்கம் அம்மா, வாருங்கள், உங்களுடைய நூல் மதிப்புரையை தாருங்கள்.
வணக்கம் வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தாமதத்திற்கு மன்னிக்கவும். நான் தங்களை பாதங்களை தொட்டு நான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன்.
பெரிய
ஒருங்கிணைப்பாளர்கள், பார்வையாளர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
வணக்கம் அம்மா, வணக்கம் அம்மா.
இது வந்து தாத்தாவின் தாத்தா
அந்த மாதிரி பெரிய வார்த்தைகள் எல்லாம் வேண்டாம்.
இல்லை, தாமதம் என்னால் ஆகிவிட்டது. உங்களுடைய பொன்னான நேரம் வீணாகிவிட்டது. அதற்காக நான் வருத்தப்படுகிறேன். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு
பெரிய வார்த்தைகள் எல்லாம் சொல்ல வேண்டாம் அம்மா, இயல்புதானே, இயல்புதானே. நல்லது, தொடருங்கள்.
பார்வையாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், ஹேமலதா சிதம்பரம் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். இந்த தாத்தாவின் மரப்போர் என்பது மரங்களை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதாவது அது எப்படின்னா, ஒரு தாத்தா ஒரு மரத்துல ஏறி நிக்கிறாரு. அந்த மரத்தை வெட்டணும்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்போ வந்து அந்த தாத்தா வந்து ஒரு மரப்பலகையை எழுதி வைக்கிறார். அந்த மரப்பலகையில அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மரத்தை வெட்டாதீர்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அவனுடைய பேரன் வந்து அவரோட சேர்ந்து இருக்கான். அவனுக்கு வந்து ச பிரியா, ரம்யான்னு ரெண்டு அக்கா இருக்காங்க. அவங்களும் கூட வராங்க. இவங்க அம்மா அப்பா அவங்க வந்து ஊருக்கு போயிடுறாங்க. அப்போ வந்து கார்பரேஷன்ல வந்து இந்த மரத்தை வெட்டுவோம்னு சொல்றாங்க. தாத்தா சொல்றாரு மரத்தை வெட்டக்கூடாதுங்கிறாரு. ரெண்டு நாளா அவர் அந்த மரத்து மேலேயே உட்கார்ந்து இருக்காரு. பேரன் அதை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறான். தாத்தா இறங்கி வாருங்கள் தாத்தா, இரவு ஆகிவிட்டது, சாப்பிடுறதுக்கு என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு வயசு அறுபதாச்சு, உங்க உடம்புலாம் எலும்பா இருக்கு, நீங்க மேலேந்து கீழே விழுந்துருவீங்களே அப்படின்னு சொல்றான். தாத்தா சொல்றாரு, இந்த மரத்தை வெட்டிட்டு இந்த இடத்துல வந்து அறுபது வீடு கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க, பணம் வாங்கியிருக்காங்க, நான் இதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாரு. இது வந்து முப்பது வருடங்களுக்கு முன்னாலேயே எங்க அது எங்க அப்பா வந்து இத ஒரு கதையா எழுதியிருக்காரு. அப்போ அந்த தாத்தா வந்து தாத்தாவின் மரப்போர்ங்கிறது இந்த ஆஹ் இந்த நூலினுடைய பெயர். அந்த தாத்தா வந்து உச்சி கிளைக்கே போய் உக்காந்துக்கிறாரு. அப்ப போலீஸ்காரங்க எல்லாம் வராங்க, இறங்கி வரீங்களா இல்லையா, இதுக்கு வந்து நாங்க பணத்தை வாங்கிட்டோம், முனிசிபல் கார்பரேஷன்ல இருந்து இதுக்கான அனுமதியை பெற்று விட்டோம் அப்படிங்கிறாங்க. தாத்தா சொல்றாரு, நீங்க என்ன சொன்னாலும் இறங்கி வரமாட்டேங்கிறாரு. அப்புறம் பேரன் பயப்படுறான், வேண்டாம் தாத்தா, உங்களுக்கு வயசாயிட்டு இருக்கு, மாலை ஆகிவிட்டது, இது வந்து ஒரு வெயில் காலம் வேற, வேர்த்து கொட்டுது, நீங்க வந்து கீழே இறங்கி வாருங்கள் அப்படிங்கிறாங்க. தாத்தா வரமாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா தொலைக்காட்சியில இருந்து நிறைய பேர் தாத்தாவை பேட்டி காண வராங்க. அதே மாதிரி வந்து பத்திரிகை நிரூபர்களும் வராங்க அங்க. அதுக்கப்புறம் வந்து தாத்தா சொல்றாரு, நான் இறங்க மாட்டேன், எனக்கு இது பண்ண மாட்டேன்னு. காவலாளிகள்லாம் இது பண்றாங்க, நீங்க இப்படி சொல்றீங்கன்னா இறங்கவே மாட்டேன், நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் அமிர்தா லலிதான்னு சொல்லிட்டு ஒரு குழு இருக்காங்க. அவங்க வந்து மரத்தை வெட்டக்கூடாதுங்கிற சங்கம். அந்த சங்கத்துல இருந்து வந்து அவங்க எல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்க தாத்தாவுக்கு, இந்த மரத்தை வெட்டக்கூடாது, இவர் செய்யறது சரிதானே. அப்புறம் நிரூபர்கள் பேட்டி காண்றாங்க. அப்புறம் சுத்தி உள்ள உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள்லாம் வந்து தாத்தா சொல்வது சரிதான், யாரும் மரத்தை வெட்டக்கூடாதுன்னு. அப்போ தாத்தா சொல்றாரு, மரத்தை வெட்டினா என்னாகும், தண்ணி கிடைக்காது, தூய காற்று கிடைக்காது. வேப்ப மரம் வந்து நமக்கு நல்லது, அது மருத்துவ குணம் உடையது, அதனால வந்து எல்லாரும் பயனடைகிறாங்க. நீங்க வந்து பணத்துக்காக இதை வாங்கிட்டு வீடு கட்டுறீங்க, இதே மாதிரி ஒவ்வொரு மரத்தையும் வெட்டுறீங்க, எத்தனையோ காரணங்களு காரணங்களுக்காக மரத்தை எல்லாம் வெட்டுறாங்க, இது தவறு. அந்த காலத்துல எல்லாரும் ரொம்ப நல்லா இருந்தாங்க, தூய்மையான காற்று, தூய்மையான நீர் கிடைச்சது. இப்போ அதெல்லாம் இல்லாம நம்ம வந்து இப்போ வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாகிறோம், இது தவறு அப்படிங்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து தாத்தாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்படி இருந்தா கூட ஒரு போலீஸு நிறைய பேர் லாரியில வந்து அதெல்லாம் விட மாட்டோம், நாங்க அறுபது பேர்த்த பணம் வாங்கிட்டோம், இந்த இடத்துல வீடு கட்டணுங்கிறாங்க. தாத்தா சொல்றாரு, இதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு எல்லாரும் வந்து தாத்தாவுக்கு ஆதரவு காட்டுறாங்க, போட்டோ எல்லாம் எடுக்கிறாங்க. அப்புறம் வந்து தினசரியில எல்லாம் அவருடைய பேர் வருது. அப்புறம் எல்லாரும் தாத்தா வாழ்கன்னு சொல்லி மரத்தை வெட்டக்கூடாது, அது வந்து நமக்கு நல்லது. இப்போ ஓசோன், இப்போ வந்து குளோபல் வார்மிங் அப்படிங்கிறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா ஆஹ் இது வந்து தப்பு தப்பா வருது. மழை பெய்யற காலத்துல வெயில் வருது, வெயில் அடிக்கிற காலத்துல மழை பெய்யுது, ஜனங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க. எப்ப பார்த்தாலும் பனி, எப்ப பார்த்தாலும் இதா இருக்கு. ஓசோன் மார்கழி மாசத்துல வாக் பண்ணா அவ்வளவு நல்லது. யாரும் சீக்கிரமா எழுந்துக்கிறது இல்ல, ஏழு ஏழரைக்கு எல்லாம் எழுந்துக்கிறாங்க. இந்த காலையில எழுந்து நடந்தா உடற்பயிற்சி, அந்த நடைப்பயிற்சி நமக்கு நல்லது, நல்ல காற்று கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. எல்லாரும் தாத்தாவை வாழ்த்துறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம மரத்தை வெட்டக்கூடாது, எதிர்கால சந்ததியினருக்கு நிறைய மரங்களை வளர்த்து அவங்களுக்கு நம்ம நல்லது செய்யணும். இப்போ நம்ம கஷ்டப்படுறோம், எதிர்காலத்துல வந்து அவங்க கஷ்டப்படக்கூடாது. நிறைய மர மரங்களை வளர்த்து எதிர்கால சந்ததியினருக்கு நல்லதொரு சமுதாயத்தை படைக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. இதுதான் இதனுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.
நன்றி. காலதாமதமாக வந்ததனால் கடகட செய்தியை முழுமையாக வழங்கிவிட்டீர்கள்.
அதுல இருக்கு, சொல்லிட்டே இருந்தா
நல்லதம்மா, நன்றி அம்மா, நன்றி அம்மா.
काय விஜய
காலம் கருதி செய்யப்படும் உதவி நல்லது.
நன்றி, நன்றி,
உங்களுக்கெல்லாம் தேங்க்யூம்மா, உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப thanks.
அற்புதமான
நன்றிமா, நன்றி. உங்களுக்கெல்லாம் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
எந்த பகைவரை வீழ்த்தக்கூடிய அற்புதமான ஒரு கலை மரப்போர் கலை.
दाने दाने पर लिखा है खाने वाले का नाम ஹிந்தியில.
கலையை விட சிறந்தது அப்படின்றது
இன்னைக்கு இந்த இதுல அரிசியில
நாம் எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ, இயற்கையை எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோமோ, உலக உயிரினங்களும் பாதுகாக்கப்படும், குறிப்பா மானிட இனம் பாதுகாக்கப்படும் என்பதை தெளிவாக எடுத்துரைத்தீர்கள்.
என்னப்பா முதல்ல அவர் தான் ஜாஸ்தி பேசுற போல இருக்கு. நம்ம பேர் இன்னைக்கு இந்த அரிசியில நம்ம பேர் எழுதிட்டு நம்ம சாப்பிடுறோம். அதான் சொல்றோம், தானே தானே पर लिखा है.
தாத்தாவுக்கு பேரன் மேல இருந்த அக்கறை,
டீச்சரா திருநகரம் இங்க
இயற்கை மீது கொண்டிருக்கக்கூடிய அக்கறை மிக தெளிவாக நேர்த்தியாக கூறினீர்களம்மா.
ஃப்ரீயா ஃப்ரீயா பணம். ஏன்னா எனக்கு நான் நிறைய பசங்க, அதனால அங்கேருந்து
காப்போம்,
நன்றிமா, நன்றி.
வாழ்வை வாழ்வோம்.
அங்கேருந்து ஆயாவை அனுப்புவாங்க. நான் போய்
இயற்கையோடு கூடிய இனிமையான வாழ்வு எல்லோருக்கும் இன்பம் பயக்கக்கூடியது என்பதை எடுத்துரைக்கக்கூடிய அற்புதமான நூல் மரப்போர் என்று சொல்லக்கூடிய நூல். அந்த நூலுக்கான மதிப்புரையை வழங்கியதற்கு
அந்த புத்தகம் கூட ஒரு நாளைக்கு உனக்கு கொடுக்குறேன், நீ வாசிச்சு பாரு, ரொம்ப நல்லா இருக்கு.
நன்றி கொள்கிறோம் அம்மா. நன்றி அம்மா.
மிக்க நன்றி. வாய்த்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றிமா, நன்றி,
நல்லதுமா, நன்றிமா.
நன்றி.